ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினஞ்சு பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு. கழித்தல் ரெண்டு less than is equal to Z கூட்டல் மூணு less than is equal to அஞ்சு என்னும் அசமன்பாட்டை தீர்க்க இங்கு ஜெட் என்பது முழுக்கள், மேலும் தீர்வுகள் எண்கோட்டில் குறிக்கவும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது கழித்தல் ரெண்டு less than is equal to Z கூட்டல் மூணு less than is equal to அஞ்சு. அப்போ இது பாருங்கள், ஜெட்டு மட்டும்தான் இருக்கணும். அப்போ ஜெட்டு மட்டும் இருக்கணும்னா இங்கே கூட்டல் மூணு இருக்குதுங்களா? அப்போ கூட்டல் மூணு இருக்கிறதுனால கழித்த மூணால் நீங்கள் இந்த அசமன்பாட்டை கழிச்சிடுங்க. அப்போது உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது அசமன்பாட்டை மூணால் கழிக்க, அப்போ மூணால் நம்ம கழிச்சணும். அப்போ கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு less than is equal to Z கூட்டல் மூணு கழித்தல் மூணு less than is equal to அஞ்சு கழித்தல் மூணு. அப்போ பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா கழித்தல் ரெண்டும் கழித்தல் மூணும் கூட்டினீங்கன்னா கழித்தல் அஞ்சுன்னு வரும். Less than is equal to கூட்டல் மூணோ கழித்தல் மூணோ கேன்சல் ஆகிப்போ ஜெட்டுன்னு இருக்கும். அப்போது less than is equal to அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு. அப்போது இதன் தீர்வுகள் பார்த்திங்கன்னா இதன் தீர்வுகள் பாருங்க, இதன் தீர்வுகள் பார்த்தீங்கன்னா கழித்தல் அஞ்சு கூட சேர்த்துட்டு இது ரெண்டு is equal to குத்துருக்கிறதுனால இது கூட நம்ம சேர்க்கணும், புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், கழித்தல் அஞ்சு கழித்தல் நாலு கழித்தல் மூணு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு. அப்போது இந்த தீர்வுகளை வந்து நம்ம எண்கோட்டில் குறிக்கலாம். அப்போது எண் இதனை
அதுக்குன்னா கீஸ்.
எண்கோட்டில் குறிக்கலாம். பாருங்க, இதெல்லாம் நம்ம இப்போ இதில் குறிக்கணும். அப்போ பாருங்கள், ரெண்டு எங்கே இருக்குது, இது, அதுக்கப்புறம் ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு கழித்தல் நாலு கழித்தல் அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? பூஜ்ஜியம் நடுவில் வரும், முழுக்கள்னா அதுதான் பூஜ்ஜியம் நடுவில் வரும். ஒன்று ரெண்டு அந்த சைடு போவோம், கழித்தல் ஒன்று ரெண்டு இந்த சைடாக வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எண் கோடு வந்து இந்த மாதிரி வரும். அதில் நம்ம இது குறிச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.